பிரயோகப்படுத்தும் போது தம்முடைய கோபத்தை அவர் வெளிப்படுத்தும் போது அந்த கோபத்தை ஆற்றிக் கொள்வதற்காக இருக்கிற ஆயுதங்கள் எனவே வேதம் எடுத்துக்கொண்டு அவருடைய கோபத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் பராக்கிரமசாலிகளை எல்லாம் அழைத்திருக்கிறேன் வாங்க என் கோபம் வருது என்னுடைய கோபத்தை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி பராக்கிரமசாலிகளை எல்லாம் அழைத்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார் கோபத்தை இரண்டாக பிரிக்கலாம் ஒன்று கடைசி நாளிலே வெளிப்பட போகிற அவருடைய கோபம் இன்னொன்று அனுதின வாழ்க்கையிலே தினமும் வெளிப்பட போகிற இல்லாவிட்டால் வெளிப்பட்டு கொண்டிருக்கிற அவருடைய கோபம் திரும்ப சொல்லுகிறேன் தேவனுடைய கோபத்தை இரண்டாக பிரிக்கலாம் ஒன்று கடைசி நாளிலே அவருடைய கோபம் வெளிப்பட போகிறது அத்தோடு அவருடைய கோபம் நிறைவடைகிறது அதற்கு பின்பு அவர் கோபப்பட போவது இல்லை ஒன்று இன்னொன்று அனுதின வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிற அவருடைய கோபம் முதலாவது கடைசி நாளிலே வெளிப்பட போகிற கோபத்தை குறித்து சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு வாழ்க்கையிலே வெளிப்பட போகிற வெளிப்பட்டு கொண்டிருக்கிற அவருடைய கோபத்தை குறித்து நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன் பரிசுத்த பவுல் பொதுவான நிருபம் இரண்டாவது அதிகாரத்தை உங்களுடைய வேதத்திலே நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் அதிலே ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம் ஆறாவது வசனம் ஐந்து

மன கடினம்னா என்ன எவ்வளவு பிரசங்கம் பண்ணாலும் மனசுக்குள்ள என்ன செய்யாது போகாது எவ்வளவு சொன்னாலும் விட்டு கொடுக்க மாட்டோம் எத்தனை செய்தி எத்தனை ஊழியக்காரர்கள் வந்தாலும் நம்ம மனம் திரும்ப மாட்டோம் இருதயம் கடினமாவே இருக்கும் ஆமா இவங்களுக்கு வேற வேலை இல்ல ஆ டேனி இல்லையாவா ஆஹ் அவர் இப்படித்தான் பேசுவாரு அவருக்கு வேற வேலை இல்ல ஓ எங்க பாஸ்டரா அவர் இப்படித்தான் பேசுவாரு அவருக்கு வேற என்ன தெரியும் அவர் அப்படித்தான் திட்டுவாரு இப்படி சொல்றோம் இல்லையா மன கடினம் நம்முடைய மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுள்ள தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாள் அங்கு ஒரு நாளை குறிப்பிடப்பட்டிருக்கிறது அது தேவனுள் தேவனுடைய நீதியுள்ள கோபாக்கினை வெளிப்படும் நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படுகிற கோபாக்கினையின் நாள் என்று சொல்லி அதற்காக நீ கோபாக்கினையை இன்னும் மேலே மேலே நீ குறித்து கொள்ளுகிறாயே என்று சொல்லுகிறார் தேவன் அவன் அவனுடைய கிரியைகளுக்கு பலனளிப்பார் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவன் அவனுக்கு பலன் அளிப்பார் கவனிச்சு பாத்தீங்கன்னா எப்படி ஒரு மனுஷன் பூமியில சொத்து சேர்க்கிறானோ எப்படி ஒரு மனுஷன் பூமியில ஆஸ்தியை சேர்க்கிறானோ அதே போல சில மனிதர்கள் பூமியில தேவனுடைய கோபத்தை சேர்த்துக்கொண்டே இருக்கிறார்கள் அவங்க மேல அவங்க மேலே தேவனுடைய கோபம் வந்து குவிஞ்சிட்டே இருக்குதான் மேல மேல தேவ கோபம் குவிஞ்சிட்டே இருக்குதான் அந்த கோபம் எப்போ வெளிப்படும் அப்படின்னு சொன்னா அதற்காக ஒரு நாளை தேவன் நியமித்து வைத்திருக்கிறார் அது தேவனுடைய கோபாக்கினையின் நாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது அந்த நாள் எந்த நாள் தெரியுமா நியாய தீர்ப்பின் நாள் தான் தேவனுடைய உக்கிர கோபம் அவன் மேல இறங்கி அவனை கோபத்தோடு பிடித்து அவனை நரகத்திலே தள்ளுகிறான் அக்கினியும் கந்தகமும் எரிந்து கொண்டிருக்கிற கடல் என்று அழைக்கப்படுகிற நரகத்தில் அந்த மனிதனை தள்ளுகிறார் எந்த மனிதன் கோபாக்கிதையை தன்மேல் குவித்துக் கொள்கிறான் தெரியுமா இந்த இரண்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாவே இருக்கு ஐயோ இந்த லிஸ்ட்ல நம்ம இருக்கிறோமோ அப்படின்னு யோசிக்க தோணுது அந்த வசனம் ஃபர்ஸ்ட் வசனம் எப்படி ஆரம்பிக்குது பாருங்க மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே நீ யாரானாலும் சரி போக்கு சொல்ல உனக்கு இடம் இல்லை அப்படின்னு தான் எழுதிட்டே வர்றார் அப்போ ஆண்டவருடைய கோபம் யார் மேல அதிகமாக குவிஞ்சிட்டே இருக்கு தெரியுமா யாரெல்லாம் இன்னொருத்தங்க குற்றப்படுத்துறாங்களோ ஒரு மனுஷனை குற்றவாளி குற்றவாளி தப்பு தப்பு குற்றம் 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 யாரெல்லாம் குற்றப்படுத்துற குற்றப்படுத்துகிறார்களோ அவர்கள் எல்லாரும் தங்கள் மேல் தேவனுடைய கோபத்தை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் யாரையாகிலும் நம்ம குற்றப்படுத்தினா நம்ம மேல என்ன வரும் தேவ உன் கண்ணில் இருக்கிற நீ முதலாவது எடுத்து போட வகைப்பார் மற்றவன் கண்ணில் இருக்கிற துரும்பை நீ பார்ப்பது என்ன மற்றவன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்ப்பது என்ன நேற்று ஒரு அருமையான தம்பியோடு பேசிட்டு இருக்கும் போது ஒரு சில விஷயத்தை பேசிட்டு இருந்தோம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு காரியத்தை சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு இருந்தோம் என்ன சிரிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா என்னைக்குமே அடுத்தவங்களை பார்க்கும் போதுதான் நமக்கு பொறாம வருது நமக்கு பிரச்சனை வருது எல்லாமே வருது அடுத்தவங்கள பார்க்காத வரைக்கும் நமக்கு எந்த இஷ்யூமே கிடையாது எந்த இஷ்யூமே கிடையாது அவரவர்கள் அவரவர்களுடைய வாழ்க்கையை மாத்திரம் பார்த்து அவர்களுடைய வேலை என்ன என்பதை மட்டும் பார்த்து பூமியில வாழ்ந்துட்டாங்கன்னா கட்டாயமா பரலோகம சேர்ந்துடலாம் ஒத்துக்கிறீங்க தேவையில்லாத மொத்த பிரச்சனையும் எப்போ வரும் தெரியுமா அடுத்தவங்களை பார்க்கும் போதுதான் அடுத்தவங்களை தான் தேவையில்லாத பிரச்சனை வரும் என்ன பிரச்சனை வரும் நம்முடைய வாழ்க்கையை நீங்க யோசித்து பாருங்களேன் இருந்தாங்கன்னா ஒரு பிள்ளைக்கு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோன்னே முதல்ல அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோன்னே அந்த பிள்ளை வந்து என்ன செய்யணும் அக்கா ட்ரெஸ்ஸை காட்டுங்க அக்கா ட்ரெஸ்ஸ காட்டுங்க அக்கா ட்ரெஸ்ஸ பார்த்த உடனே என்னைய விட அவளுக்கு நல்லா இருக்க எனக்கு ஐநூறு ரூபாய் அக்காவுக்கு எழுநூறு ரூபாய் ஆச்ச அக்காவுக்கு ட்ரெஸ் எடுக்கல உனக்கு மட்டும்தான் எடுத்துருக்க அப்படின்னா ஓகே சந்தோஷம் ஓகே நமக்கு நானூறு ரூபா இருந்தாலும் சந்தோஷம் முந்நூறு ரூபா இருந்தாலும் சந்தோஷம் சொத்து பிரிக்கும் போது பாருங்களேன் முதல்ல ஒரு பையனுக்கு சொத்து பிரிச்சு கையில கொடுத்துட்டு அவர் அமைதியா இருப்பாரு அவர் கண்ணெல்லாம் எது எதுமேல இருக்குன்னா அடுத்தது நம்ம தம்பிக்காது அண்ணனுக்காது என்ன கொடுக்கறாங்க நீ பார்க்கலாம் கரெக்டா இல்ல எங்க வீட்டுல என்ன சொத்து பிரிக்கல நான் நிறைய பாக்குறேன் அதை சொல்றேன் அண்ணனுக்காது தம்பிக்காது என்ன கொடுக்கறாங்க நீ பார்க்கலாம் நீ அண்ணனுக்கு தம்பிக்கு கொடுக்கும் போது ஒரு அரை அடி யாருக்காவது ஒருத்தருக்கு எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா அப்பந்தான் பிரச்சனை வரும் ஏசு ஒரு ஓமை சொன்னார் ஒரு மனுஷன் இருந்தா நாம் திராட்சை தோட்டத்தை வைத்துக் கொண்டு அந்த தோட்டத்திலே வேலை இருந்திருக்கிறது இருக்கிறது பன்னிரண்டு மணிக்கு வெளியே போய் சந்தை வீதியிலே நிற்கிற ஒரு சிலரை அழைத்து உனக்கு ஒரு ரூபாய் சம்பளம் தரேன் நீ என் தோட்டத்தில் வந்து வேலை செய் என்று சொன்னார் உடனே அவர்கள் வேலை செய்தார்கள் பார்த்தா வேலை நிறையா இருக்கு ஆட்கள் கொஞ்சம் இருக்கிறாங்க உடனே அவர் திரும்ப என்ன செய்கிறார் திரும்ப அந்த எஜமான் சந்தை வீதி வெளிக்கு போகிறான் வெளிக்கு போயிட்டு சொல்றாரு எப்ப இன்னும் என் திராட்சை தோட்டத்தில் வேலை இருக்கு மூணு மணிக்கு நீங்களும் வாங்க உங்களுக்கு நான் நியாயமானபடி கூலி தருவேன் அவர்களும் இன்னும் வேலை நிறைய இருக்குது ஆள் அஞ்சு மணிக்கு வெளியே போகிறான் போயிட்டு கொஞ்சம் பேர் வேலை அவங்கள பார்த்து சொல்றான் எப்ப தோட்டத்துக்கு வாங்கப்பா உனக்கு வேலை தரேன் நியாயமானபடி நான் சம்பளம் தரேன் வா அவங்களும் பன்னெண்டு மணிக்கு போனவங்க ஆறு மணி வரைக்கும் வேலை செய்தாங்க மூணு மணிக்கு போனவங்க ஆறு மணி வரைக்கும் வேலை செய்தாங்க சாயங்காலம் ஐந்து மணிக்கு போனவங்க ஆறு மணி வரைக்கும் வேலை செஞ்சாங்க யார் ரொம்ப அதிகமான நேரம் வேலை செஞ்சிருக்கிறா பன்னெண்டு மணிக்கு போனவங்க யார் ரொம்ப கம்மியான நேரம் வேலை செஞ்சிருக்கிறா அஞ்சு மணிக்கு போனவங்க இப்போ எஜமான் சம்பளம் கொடுக்குறக்கு டேபிள் போட்டு உட்காந்துட்டாரு வேலைக்காரங்கெல்லாம் நிற்கிறாங்க இவர் ஒரு அனவுன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு அஞ்சு மணிக்கு வந்தவங்க எல்லாம் வாங்க அப்படின்னு உடனே அஞ்சு மணிக்கு வந்தவங்கலாம் வராங்க எல்லாருக்கும் ட்ரா டேபிள் டிராவை திறந்து ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் எடுத்து சம்பளம் கொடுக்குறாரு அவங்க ஒரு ரூபாய் வாங்கிட்டு ஜாலியாக போகிறாங்க இதை பார்த்துக்கிட்டே இருந்தவொடனே பன்னிரெண்டு மணிக்கு வந்தவங்க மனசில் யோசிக்கிறாங்க ஆ ஒரு மணி நேரம் வேலை செஞ்சவங்களுக்கே ஒரு ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டாரு நம்ம பன்னெண்டு மணிலேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்போ நமக்கு எவ்வளோ தருவார் எக்ஸ்ட்ரா தருவாரு அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டே இருந்தாங்க இவங்க டேன் வருது சரி பன்னெண்டு மணிக்கு வந்தவங்க வாங்க கூப்பிட்டாரு எஜம்மா உடனே பன்னெண்டு மணிக்கு வந்தவங்க வந்தாங்க வந்த உடனே இவங்க ஒரு ரூபாய் எடுத்து கொடுத்தாரு அவங்களுக்கு அதை பார்த்த உடனே அவங்க மூஞ்சி சின்னதாயிடுச்சு அவங்க சொன்னாங்களா எஜமானை பார்த்து என்ன சொன்னாங்க ஐயா ஒரு மணி நேரம் வேலை செஞ்சான் அவனுக்கும் ஒரு ரூபாய் கொடுத்துட்டு பன்னெண்டு மணிலேருந்து வேலை செஞ்சேன் எனக்கும் ஒரு ரூபாய் கொடுத்தீரே எவ்வளோ வெயில்ல நான் கஷ்டப்பட்டேன் அப்போ ஏன் உழைப்பும் அவன் உழைப்பும் ஒன்றா ரெண்டுமே ஈக்குவல் ஆக்கித்தீரே எப்படி அப்படின்னு கேட்குறான் அப்போ எஜமானு என்ன கேட்டான்னா நான் உனக்கு பன்னெண்டு மணிக்கு வேலை கூப்பிடும்போது உனக்கு சம்பளம் எவ்வளவு சொன்னேன் கேட்கல எவ்வளவு சொன்னேன் ஒரு ரூபா சம்பளம் சொன்னேன் உனக்கு நான் பேசின சம்பளத்தை கொடுத்துட்டேனா கொடுத்துட்டீங்க உன் வேலைய பார்த்துட்டு போ உனக்கு பேசின சம்பளத்தை கொடுத்துட்டேன் அதே போல பிந்தி வந்த இவனுக்கும் கொடுக்கிறது ஏன் இஷ்டம் என்னுடைய வைகளை என்னுடைய இஷ்டத்தின்படி செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு உனக்கு பேசுனது என்ன நீ ஏன் அடுத்தவனை பார்க்கற அடுத்தவனை பார்க்காத உன் வேலை என்ன உன் கூலி என்ன உன் காரியம் என்ன அத பாரு இந்த வசனம் சொல்லுது அடுத்தவனை குற்றவாளியாக தீர்க்கிறவனே அப்ப என்னைக்காவது நம்ம மற்றவங்க குற்றப்படுத்த ஆரம்பிச்சாச்சுன்னா வேத வசனம் சொல்லுகிறது தேவனுடைய கோபாக்கினை நாளுக்கென்று நாம் தேவ கோபத்தை நம்மேல் சுமத்தி கொள்ளுகிறோம் அது உடனே வெளிப்படாது அந்த கோபம் மேல பில்ட் ஆகிட்டே போயிட்டே இருக்குது மேல மேல கோபம் சேர்ந்துகிட்டே போகுது நியாயத்தீர்ப்பு நாள் வரும் போது அன்றைக்கு தான் தேவன் அந்த கோபத்தை நம்மேலே தீர்த்து கொள்ளுகிறார் ஐயா நான் சர்ச்சுக்கு தானே போயின்னே

நான் அவர்களுக்கு மனம் திரும்புதலை கொடுக்கவில்லை எனவே அவன் மனம் திரும்பவில்லை இவர்களுக்கு மனம் மனந்திரும்ப உனக்கு மனம் திரும்புதலை கொடுத்தேன் நான் கத்தர் என்று அறிந்து கொள்ளுகிற அந்த உணர்வுள்ள ஆவியை உனக்கு கொடுத்தேன் எனவே நீ அறிந்திருக்கிறாய் அவனுக்கு கொடுக்கவில்லை எனவே அவன் அறிந்திருக்கவில்லை அவனை குற்றவாளியாக நீ தீர்க்கிறாயோ என்று கடைசி நாளிலே ஒரு கேள்வி நமக்கு நேராக வரப்போகிறது இது கடைசி நாளிலே வெளிப்பட போகிற தேவ கோபம் தேவ கோபம் அந்த நாளுக்காக நீ தேவனுடைய கோபத்தை நீ குவித்து கொள்ளுகிறாயே என்று பவுல் எழுதுகிறார் அது மாத்திரம் மாத்திரமல்ல வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம் பர்வதங்களையும் கண்மலைகளையும் நோக்கி நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீச்சிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் இது கடைசி நாளிலே வருகையிலே இந்த காரியம் சம்பவிக்க போகிறது அந்த நாளிலே அநேகர் கதறுவார்களாம் மலைகளை பார்த்து குன்றுகளை பார்த்து பேசுவார்களாம் அதற்கு காது இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டு மலைகளையும் குன்றுகளையும் பார்த்து எங்கள் மேல் விழுந்து ஆட்டுக்குட்டியானவருடைய முகத்திற்கும் அவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள் ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார் அவருடைய கோபம் பயங்கரமாய் வெளிப்பட போகிறது அவருக்கு முன்பாக ஒருவராலும் நிலை நிற்க முடியாது எனவே அவருடைய கோபத்திற்கு எங்களை மறைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மலைகளையும் குன்றுகளையும் பார்த்து எங்கள் மேல் விழுந்து அவருடைய முகத்திற்கு எங்களை மறைத்து கொள்ளுங்கள் என்று அநேகர் சொல்லுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது இந்த இரண்டு வசனங்களும் கடைசி நாளிலே வெளிப்பட போகிற இயேசு கிறிஸ்துவினுடைய கோபத்தின் அடையாளங்கள் இல்லாவிட்டால் கடைசி நாளிலே வெளிப்பட போகிற தேவ கோபம் இது கடைசி நாளிலே வெளிப்பட போகிறது ஆனால் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே தேவனுடைய கோபம் பல விதங்களிலே வெளிப்படுகிறது இவைகளை வேதம் நமக்கு அடையாளம் காண்பிக்கிறது நான் உங்களுக்கு முன்னமே சொன்னது போல தேவனாகிய கர்த்தருக்கு கோபம் வரும்போது அவர் தன்னுடைய ஆயுதங்களை கையிலே எடுக்கிறார் அவர் தம்முடைய ஆயுதங்களை கையிலே எடுத்து தாம் உருவாக்கின மனுமக்கள் மேல் அந்த ஆயுதங்களை அவர் பிரயோகிக்கிறார் அந்த ஆயுதங்களை அவர் யூஸ் பண்ணி தம்முடைய கோபத்தை தீர்த்து கொள்ளுகிறார் இப்படி தேவனுடைய கோபம் வெளிப்படும்படி அவர் பிரயோகிக்கிற முதலாவது ஆயுதம் என்ன வேதத்தில் தேடி பார்த்தால் அநேக காரியங்களை ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார் அதிலே குறிப்பிட்ட விதத்திலே வேகமாக சொல்ல வேண்டும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் சில காரியங்களை நான் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன் அதிலே முதலாவது காரியம் வாசிக்க கேட்கலாம் சங்கீதம் எட்டாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம் சங்கீதம் முப்பத்தி எட்டு மூன்று உமது கோபத்தினால் ஆரோக்கியம் இல்லை உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை என் பாவத்தினால் என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியம் இல்லை இந்த சங்கீதத்தை பாடியவர் யார் தெரியுமா அந்த சங்கீதத்தின் தலைப்பை நீங்கள் பாருங்கள் நினைவு கூறுதலுக்காக தாவீது பாடின லியாஸ்கர் என்னும் சங்கீதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று அழைக்கப்பட்ட தாவீது என்னுடைய சித்தத்தின்படியெல்லாம் அவன் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவான் என்று தேவனாலேயே சாட்சி கொடுக்கப்பட்ட தேவனுடைய தீர்க்க பல தரிசனங்களை பாடியவன் இந்த உமது கோபத்தினால் தேவனுடைய கோபத்தினால் என்னுடைய மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை என்று அவர் சொல்லுகிறார் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை சௌக்கியம் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா கொஞ்சம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க பார்க்கலாம் மாம்சனா என்னது மாம்சனா என்னது மாம்சனா என்னது நல்லா சொல்லுங்க நம்ம உடம்பு அப்ப சொல்றாரு தாவிது சொல்றாரு உன்னுடைய கோபத்தினால் என்னுடைய மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு அப்போ மாம்சத்துல ஆரோக்கியம் இல்லைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா மாம்சத்திலே பலவிதமான பலவீனங்கள் பலவிதமான வியாதிகள் உள்ளே வருகிறது கவனிங்க தேவனுடைய சாயலாக உருவாக்கப்பட்டான் மனிதன் இந்த சரீரத்தை தேவன் தம்முடைய ஆலயம் என்று வர்ணிக்கிறார் தேவனுடைய ஆலயத்தை அவர் அலங்கரித்து வைக்கிறார் தேவனுடைய ஆலயம் பழுதே இல்லாமல் பிரம்மாண்டமாக இருக்கிறது இருக்கிறது நானும் யோசித்து பார்த்தேன் நம்முடைய பாடியில உள்ளுக்குள்ள ஒர்க் பண்ற ஒவ்வொரு பார்ட்ஸையும் நீங்க கொஞ்சம் டீப்பா யோசித்துப் பாருங்களேன் முதலாவது நம்முடைய நரம்பு மண்டலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலங்கள் எல்லாத்தையும் வெளியே எடுத்து எல்லாம் நரம்பையும் ஒன்னோட ஒன்று ஜாயின் பண்ணி ஒரு முடிச்சு போட்டு ஒரே லென்த்தா வச்சாச்சுன்னா தொண்ணூறு ஆயிரம் மைல்கள் நீளம் நீளம் வருகிறதாம் அது நைன்டி தௌசண்ட் மைல்ஸ் நாட் கிலோமீட்டர் நைன்டி நைன்டி தௌசண்ட் மைல்ஸ் தொண்ணூறு ஆயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு நெட்ல படிச்சேன் ஞாபகம் இருக்கு ஒரு காரியம் உறுதியா எனக்கு தெரியும் என்னன்னா நம்முடைய சரீரத்தில் உள்ள நரம்பு மண்டலங்கள் எல்லாத்தையும் ஒரே ஸ்ட்ரைட்டன் பண்ணிட்டா இந்த உலக உருண்டைய டேபிள் மேல இருக்க உலக உருண்டல்ல நம்ம வாழுகிற உலகத்தை ரெண்டு முறை சுத்திரலாமா உலகம் எவ்வளோ பெருசு இந்த உலகத்தை ரெண்டு தடவை சுத்திரலாமா நம்ம உடம்புல இருக்கிற நரம்பை வச்சு இந்த அவ்வளவு நீள நரம்புகளுக்கு அவ்வளவு நரம்புகளுக்கும் உள்ளுக்குள்ள ரத்தத்தை அனுப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன மிஷின் ஒன்று இருக்கு அந்த மிஷினுக்கு பேர் தான் ஹார்ட் இருதயம் இந்த இருதயம் தான் இவ்வளவு உலக உருண்டைய ரெண்டு தடவை சுத்துற அளவுக்கு உள்ள நீளம் உள்ள நரம்புகளுக்கெல்லாம் எல்லாம் ரத்தத்தை அது பம்ப் பண்ணுது ஒரு நிமிஷத்துல எத்தனை தடவை அந்த ரத்தம் போயிட்டு வருது தெரியுமா ஒவ்வொரு நரம்புகளுக்குள்ள எத்தனை தடவை அப்பப்ப டாக்டர் போய் எனக்கு பிபி இருக்கான்னு பாருங்கன்றீங்கல்ல லோவா இருக்குன்றாங்க ஹையா இருக்குன்றாங்கல்ல என்னது அது பிபின்னா எத்தனை முறை போயிட்டு வருது சரி நான் கேள்வி கொஞ்சம் மாற்றி கேட்குறேன் அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும் இருதயம் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை துடிக்குது ஆ செவன்டி டு நைன்டி செவன்டி டு நைன்டி கரெக்ட் தானே செவன்டி டு நைன்டி எழுபதுலேருந்து தொண்ணூறு தடவை வரைக்கும் இருதயம் துடிக்கும் அது இருதயம் துடிக்கிறதுனா என்ன அர்த்தம்னா இருதயம் பம்ப் பண்ணும் எழுபதுலேருந்து தொண்ணூறு தடவை இருதயம் ரத்தத்தை பம்ப் பண்ணும் அது இப்படி உள்ள இழுக்கும் போது கெட்ட ரத்தம் மொத்த ரத்தமும் உள்ள வரும் வெளியே தள்ளும் போது அதுக்குள்ள பியூரிஃபை ஆகி ரத்தம் பியூரிஃபை ஆகி வெளியே போகும்போது நல்ல ரத்தம் தனியா கெட்ட ரத்தம் தனியா பிரிஞ்சு போகும் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து தொண்ணூறு தடவை வரைக்கும் இந்த பியூரிபிகேஷன் உள்ள நடந்து உலக உருண்டை முழுசு ரெண்டு தடவை சுத்துற அளவுக்குள்ள நரம்புகளுக்குள்ள அந்த ரத்தம் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு எவ்வளவு வேகமா போயிட்டு வந்துட்டு இருக்கணும் அப்போ நான் சொல்றேன் விளங்குதான் ஹலோ விளங்குதா ஆமா ஒரு மனுஷன் எழுபது வருஷம் வாழ்றான்னா இந்த எழுபது வருஷத்துல உள்ள இருக்கிற சின்ன மோட்டர்ல ஒரு நாள் கூட மெயின்டனன்ஸ் ஒர்க்கே கிடையாது ஆட்டோமேட்டிக் மெயின்டெனன்ஸ் அதுவே மெயின்டெனன்ஸ் உள்ள இருக்க ஹார்ட் ஒரு நிமிஷம் நிற்குதா உள்ள இருக்க ஹார்ட் ஒரு நிமிஷம் நிற்குமா நின்னா என்ன ஆகும் அவ்வளவுதான் மூக்கில் பஞ்சு வச்சிட வேண்டிதான் ஒரு நிமிஷம் நிற்கிறது இல்லை நம்ம வந்து அவிச்சு சாப்பிடுறோம் என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் வாரி போட்டுக்கிறோம் கல்யாண வீட்டுக்கு போனா எனக்கு பீஸ் கொண்டாடுறோம் எனக்கு என்ன வந்துடுச்சு கழுத்து வந்துருச்சு லெக்கு பீஸ் வையின்றோம் எலும்பு எல்லாத்தையும் அடிச்சு அது பாட்டுக்கு உள்ள தழுறோம் எல்லாம் உள்ள போது உள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நீங்க சாப்பிடுற திரவ பொருள் திடப்பொருள் எல்லாம் உள்ள ஒரு மிஷின் கிரைண்டர் ஓடுது உள்ளுக்குள்ள என் வயிறு பெருசா இருக்கு ஒருவேளை கிரைண்டர் பெருசா இருக்குமோ போது தெரியல உள்ளுக்குள்ள ஒரு கிரைண்டர் ஓடுது இந்த கிரைண்டர் என்ன செய்யுதுன்னா எல்லாத்தையும் கூழாக்கிடுது ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட ஃபுட் எதுவுமே நார்மலா இருக்காது கூழாக்கி உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய சிக்னிஃபிகேஷன் நடக்குது என்ன சிக்னிஃபிகேஷன் நடக்குதுன்னா நல்ல சத்துக்கள் எல்லாம் ரத்தமா மாறிடுது காரியங்கள் அந்த கரும்பு ஜூஸ் உள்ள விட்டு ஜூஸ் புழிஞ்சு அடுத்த நாள் காலையில போய் விழுது அப்பப்போ யூரினா வெளியே போகுது அந்த வேஸ்ட் தண்ணிய பியூரிஃபை பண்றதுக்கு தனி மிஷின் உள்ள வச்சிருக்கிறாரு இந்த தம்மா தூண்டு உடம்புக்குள்ள எவ்வளவு மிஷின் இருக்கு பாருங்க தம்மா தூண்டு மிஷின் இருக்கு அந்த மிஷினுக்கு பேரு கிட்னி அந்த கிட்னி என்ன செய்யுது இந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி நல்லா பியூரிஃபை பண்ணி நல்ல தண்ணி எல்லாம் உடம்புக்கு அனுப்பிடுது ஒரு மனுஷனுடைய உடம்புல எத்தனை சதவீதம் தண்ணி இருக்கு தெரியுமா உங்களுக்கு நம்ம உடம்புல எலும்பு இருக்கு கறி இருக்கா ஹலோ கறின்னு சொன்ன சிரிப்பு பாருங்களேன் சரி சதம் இருக்குதா எலும்பு இருக்குது சதம் இருக்குது தோல் இருக்குது நரம்பு இருக்குது கொழுப்பு இருக்கு எல்லாம் இருக்கா ஒரு மனுஷனுடைய உடம்புல தண்ணி எவ்வளவு சதவீதம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு ஒரு மனுஷனுடைய உடம்பு எழுபது சதவீதம் தண்ணீரால் நிறைந்தது அதுக்கப்புறம் தான் எலும்பு விலும்பு எல்லாமே எழுபது சதவீதம் ஒரு மனுஷனுடைய உடம்பு தண்ணீரால் நிறைந்தது இவ்வளவுக்கும் தேவையான தண்ணீரை பில்டர் பண்ற ஒரு பியூரி கார்டு அந்த கார்டுக்கு பேர் என்னது கத்திர வச்சிருக்கிற பியூரி கார்டு அதை பியூரிஃபை பண்ணி அனுப்புற மிஷனுக்கு பேர் என்னது சட்னியா

அந்த டேங்கில் வந்து தண்ணி விழுந்துகிட்டே இருக்கும் நம்ம நினைக்கிற மாதிரி எப்பாவது ஒரு டைம் சல்லுன்னு வந்து ஊற்றாது ஒவ்வொரு செகண்டும் அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யூரின் பிளாடருக்கு வந்துகிட்டே இருக்கும் நான் பிளஸ் ஒன்றும் படிச்சிருக்கிறேன் என்ன யூரின் பிளாடருக்கு வந்துகிட்டு இருக்கும் இந்த யூரின் பிளாடர் ஒரு செவன்டி ஃபைவ் இல்லைன்னா எயிட்டி வந்த உடனே நமக்கு ஒரு ஃபீல் வரும் என்ன ஃபீல்னா இப்போ நம்ம யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபீல் வருது அதையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சா இன்னும் கொஞ்சம் சேரும்

கலர் கலரா இருக்கிறதெல்லாம் அடிச்சு அடிச்சு போதையா இருக்குன்னு ஒருத்தன் கெடுத்தான்னா அவனை கெடுக்காம விடுவேனா சொல்லுகிறார் ஒருவன் இந்த அவர் சரீரத்தை குறித்து பேசுகிறார் அதுல தேவனுடைய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என இவ்வளவு விலையேற பெற்ற காரியம் நம்ம லங்ஸ் ஒரு நாளைக்கு எவ்வளவு கேஸ் நம்ம சுவாச சுவாசிக்கும் தெரியுமா காற்று எவ்வளவு காற்று பியூரிஃபை பண்ணுது தெரியுமா உள்ள இழுக்கும் போது என்ன காத்து உள்ள போகுது ஆ என்னது கொட்டையா என்னது ஆக்சிஜன் போது வெளியே விடும் போது அப்ப கொரட்ட விடும் போது என்ன ஆக்சைடு வருது வெளியில அது கார்பன் டை ஆக்சைடு வருது வெளியில அப்ப உள்ள வரும்போது ஆக்சிஜன் வெளியே போகும்போது கார்பன் டை ஆக்சைடு எப்படி நடக்குது தெரியல அவ்வளவு மிஷினரிஸ் உள்ள வச்சு வச்சிருக்கிறாரு இவ்வளவு காரியங்கள் மனுஷனுடைய உடம்பு அவ்வளவு விலையேற பெற்ற காரியங்கள் இந்த சரீரத்துல சொல்லுகிறான் அவர் கோபப்பட்ட உடனே தேவன் கோபப்பட்ட உடனே என் சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லாமல் போய்விட்டது